அன்பான என்னுடைய விடியல் உறவுகளே, விடியல் யூடியூப் உறவுகளே, இன்றைய விடியலிலே ஒரு இடத்துக்கு செல்லுகின்றேன். அந்த இடத்தை உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். ஒரு விளம்பரமாகவே அந்த விடயம் உங்களுக்கு தெரிய வரும். இங்கே பாருங்கள், என்னுடைய இதிலே தெரிகின்றது. அதாவது இது srilanka கிழக்கு மாகாணம் meeravodai என்ற இடத்திலே ஒரு கடைக்கு செல்கின்றேன். அந்த கடைக்கு என்னுடைய வியாபார விடயமாக நான் செல்வது வழக்கம். ஆனால் அந்த கடையை விளம்பரம் ஒன்று செய்து தருமாறு அந்த கடை உரிமையாளர் கேட்டார். அந்த வகையிலே இந்த விளம்பரத்தினை அவர்களுக்கு நான் செய்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பாருங்கள், ஏஐஏ குரோசரி என்மோ என்பதுதான் அந்த கடை. தொடர்ந்து அந்த விளம்பரத்தை நீங்கள் பாருங்கள். அது விளம்பரமாகவே செய்யப்பட்டிருக்கின்றது. வேறு ஊடகங்களுக்கும் அதை நான் கொடுக்க இருக்கின்றேன். உங்களுடைய பார்வைக்காக, என்னுடைய விடியல் உறவுகளுக்காக இந்த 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 பிளாக்கை நான் இணைத்து உங்களுக்கு நான் தருகின்றேன். பாருங்கள் அவர்களே, AssalamuAlaikum. தற்பொழுது meeravodai meeravodai ஜும்மா பள்ளிக்கு அருகிலே யஹியா ஹாஜியாருடைய ஹார்ட்வேர் இருக்கின்றது. அந்த ஹார்ட்வேர் வீதியிலே இருந்து தான் தற்பொழுது உங்களை நான் பேசுகின்றேன் உங்களை பேசுகின்றேன். அன்பானவர்களே, இந்த இடத்திலே ஒரு கடையினை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய இருக்கின்றேன். இங்கே பாருங்கள், இது யஹியாஜியாருக்கு முன்னே வருகின்ற வீதி. இந்த வீதியிலே இந்த கடையைத்தான் உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். பாருங்கள், இதுதான் கடை. அதாவது ஏஐஏ குரோசரி என்மோ என்றிருக்கு. இதுதான் அவர்களுடைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற, டிஸ்பிளே பண்ணப்பட்டிருக்கின்ற கா கடையினுடைய ஓட் ஓட்டை பார்க்கின்றீர்கள். இந்த கடை வந்து ஒரு முக்கியமான ஒரு கடை. அதாவது பிரதானமாக வெளிநாட்டு பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு கடையாக இது இருக்கின்றது. அதே போன்று பல வகையான பொருட்கள் இங்கே இருக்கின்றன. மொத்தமாகவும் சில்லறையாகவும் இவர்களுடைய வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உள்ளுக்கே தற்பொழுது நான் உங்களை அழைத்து செல்கின்றேன். இங்கே இருக்கின்ற பொருட்களின் ஒரு பகுதியினை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பகுதியில பெரும்பாலும் வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் இருக்கின்றன. இவர்கள் மொத்தமாகவும் இவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தவிர சில்லறையாகவும் விற்பனை செய்கின்றார்கள். ஆனால் தரமான பொருட்களாக இவை இருக்கின்றன, மலிவான பொருட்களாகவும் இவை இருக்கின்றன. மெதுவாக இந்த பொருட்களை பா நீங்கள் பார்க்கக்கூடியதாக உங்களுக்கு நான் இதை காண்பித்து கொண்டிருக்கின்றேன்.
பல வகையான உணவுப் பொருட்களை இதிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மனமூட்டுகின்ற பல பொருட்கள் இருக்கின்றன. குறிப்பாக பெண்கள், சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு தேவையான பல பொருட்கள் இருக்கின்றன. இது நோன்புடைய காலம் வர இருப்பதனால் நோன்புடைய கால பகுதிக்கு ஏற்ற பல பொருட்களையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. பேரிச்சம்பழம் உட்பட இன்னும் பல சகர் செய்வதற்காக அல்லது இஃப்தார் செய்வதற்கான பொருட்களையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இது இந்த பகுதி வந்து இவர்களுடைய கடையினுடைய இந்த பகுதி வந்து முழுக்க முழுக்க வெளிநாட்டு பொருட்களையே நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இன்னும் பல பொருட்கள் இங்கே இருக்கின்றன. உங்களுக்கு சில்லறையாகவோ அல்லது மொத்தமாகவோ பெற்றுக்கொள்வதற்கு இந்த கடையினை நாடுங்கள். ஏஐஏ குரோசரி கடை உங்களை அன்புடன் அழைக்கின்றது.